அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பிலிப்பைன்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா உவான்பி அப்படின்ற ஒரு புயல் மிக கடுமையாக தாக்கி கொண்டிருக்கிறது, பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆல்மோஸ்ட் பிலிப்பைன்ஸுடைய ஒரு பகுதி வந்து உருக்குலைந்து விட்டதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம நேராக அங்கே போயிட்டு கொடையை பிடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய சேதாரங்களை எட்டி பார்த்துட்டு ஏதாவது நம்மளால் உதவி பண்ண முடிஞ்சால் அப்படியே விஷுவலாகவே உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற நிகழ்வு வரப்போகிறோம். குறிப்பாக உக்ரைன்கிட்ட வரப்போகிறோம். உக்ரைன் முழுவதும் ஒரு பதற்றமான ஒரு செய்தி. அணு உலைகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி விட்டது. நேற்று முதல் உக்ரைன் கிட்டத்தட்ட இருளில் மூழ்கி கொண்டிருக்கிறது. ஓ உலக நாடுகளே, இன்னும் ஏன் மௌனத்தை காத்து கொண்டிருக்கிறீர்கள்? போடுங்கள் பொருளாதார தடையை, வீழ்த்துங்கள் ரஷ்யாவை என்ற மாதிரி ஜெலன்ஸ்கி தனது இரவு வீடியோவில் வெறித்தனமாக ஒரு வேட்டையாடி இருக்கிறார். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் என்ன, அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, இன்று தரமான சம்பவம். குறிப்பாக பாகிஸ்தானில் மூன்று வெவ்வேறு வித நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட பேச்சுவார்த்தை என்ன நிகழ்ந்திருக்கிறது, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக இன்றைக்கி சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஸோ தயாராக மக்களே போயிட்டே இருக்கலாமா? நம்ம நேற்று தான் கொஞ்சம் லொக்கேஷன் மாறிடுச்சு. நேற்று கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், அதனால் சரி அர்ஜென்ட்டாக எடுக்கணுமே, டைம் வேறு ஆகிடுச்சு வீடியோ. அதனால் ஒரு ஓரமாக அப்படியே சோற்று ஓரமாக நின்று எடுத்தேன். அதனால தான் கொஞ்சம் வியூஸும் விசிபிளும் கொஞ்சம் ஒரு மாறி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவசர அவசரமாக எடுத்து ஓரளவுக்கு போட்டேன் நான். பட் இன்று அப்படி இல்லை, பேக் டு பெவிலியன்ற மாதிரி காலையிலேருந்து சம்பவத்தை செய்ய போகிறோம். வாங்க மக்களே, தயாராக இருங்க. கொஞ்சம் ரொம்ப நான் கூட்டிகிட்டு போகிற பகுதியில் நீங்கள் பாட்டுக்கு தண்ணி கடல் அலையெல்லாம் ரொம்ப வேகமாக வரும், அப்புறம் எதாவது மிஸ் ஆகிட போகிறீங்க. சேஃபாக என் பின்னாடியே இருந்து எட்டி பாருங்கள். நான் ஏன்னா உங்களை பிலிப்பைன்ஸை கூட்டிகிட்டு போகிறேன். ரொம்ப மோசமான கடல் அலைகள், நீங்கள் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய ஒரு புயலை பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. முடிஞ்சால் லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு வாங்க. அப்புறம் எண்ணெய் குறை சொல்லிடாதீங்க. தயாராக இருங்க மக்களே. வாங்க நம்ம பிலிப்பைன்ஸோட சூறாவளிக்குள்ளே நுழைய போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நான் உங்களுக்கு இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளை நான் போட ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோ பதிவுகளை பாருங்கள். நான் ஆரம்பத்தில் அதுதான் சொன்னேன், கொஞ்சம் பார்த்து சூதானமாக வாங்க, லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் நிறைய பேர் வேடிக்கை பார்க்க போனவங்களாம் பின்னாடி டிக்கி பின்னாடி கையை கட்டிட்டு ஆஹா அழகாக இருக்கே அப்படின்னு வேடிக்கை பார்த்தவங்க தான் இன்றைக்கி விழுந்தடிச்சிட்டு ஆள் துண்டை காணும் துணியை காணும் ட்ராயரெல்லாம் வந்து உருவிட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கான ஒரு கடுமையான புயல். நார்மலாகவே அரசாங்கம் வந்து ஒரு சில எச்சரிக்கைகள் கொடுக்கும். மக்களே யாரும் அங்கே போகாதீங்க, புயல் அதிகமாக வீசுதுன்னா. அப்படியா, நான் அங்கே தானே போய் பார்ப்பேன் அப்படின்ற ஆர்வ கோளாறுகள் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே ஒரு பக்கம் மக்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாங்க. பட் புயலோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது. இந்த உமாபி அப்படின்ற ஒரு புயல் இந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குமான்னு அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் காலமேகி அப்படின்ற ஒரு புயல், காலமேகிக்கு முன்னாடி மற்றொரு புயல். எனக்கு தெரிஞ்சு இது வந்து பிலிப்பைன்ஸில் தாக்கிய ஒரு 12வது புயலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தடவை இந்த புயல்லாம் முடிஞ்சு சகஜ நிலைமைக்கு வரும்போது பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து தாக்கு பிடிப்பாங்கன்ற அளவுக்கு பெரிய ஒரு மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மறுபடியும் அவங்களால பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப மாசம் ஆகிடும்ன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு புயலாக இந்த புயல் இங்கே முடிச்சுட்டு நேராக எங்கே பயணம் பண்ணது, அங்கே தைவானுக்கும் சீனாவுக்கும் நடுவில் கிராஸ் ஆகுது. அப்போ தைவானே ஒரு அடி அடிக்குது, அந்த பக்கம் சீனாவை ஒட்டி ஒரு அடி அடிக்குது. அடித்ததுக்கப்புறம் தான் நேராக அங்கேருந்து அப்படியே லைட்டாக விலகி கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக டைம் கொடுத்து கொஞ்சம் பாய் பாய் நான் போயிட்டு வரேன்னது. பட் இப்போது நிலைமைக்கு பிலிப்பைன்ஸ் மிக அதிகமான உயரமான கடல் அலைகள் வந்து நிறைய வீடுகள் வந்து அடித்து செல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. அரசாங்கம் போதிய அளவுக்கான முன் ஏற்பாடுகளை செய்து மனித உயிர்களை காப்பாற்றி இருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம குறிப்பாக தமிழகத்துக்கு I think 23ஆம் தேதி புயல் வர்றதற்கான வாய்ப்புகள் நிறைய தெரியுது. ஏன்னா விண்டி மேப் போய் பார்க்கும்போது தெரியுது, 23ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன சின்ன மழையாக தான் இருக்கும். 23ஆம் தேதி நல்ல ஒரு ஸ்ட்ராங் புயல், நல்ல ஒரு புயலாகவே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் என்னுடைய கணிப்பாக நான் கெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகிறதுன்ட்டு. அதை விட மிக முக்கியமான பதிவு இப்போ நம்ம மக்களை எல்லாம் மிஸ் ஆகலைல்ல, எல்லாம் என் கூட தயாராக இருக்கீங்களா? நேராக ஃப்ளைட்டை பிடிங்க, கிளம்புங்க. எங்கே தரையிறங்குறோம்? நாங்கள் அமெரிக்காவில் போய் அமெரிக்கான்ற மாதிரி ஐரோப்பாவில் போய் தரையிறங்க போகிறோம். ஏன்னா ஐரோப்பா வந்து அடுத்து 20ஆம் கட்ட பொருளாதார தடைக்கு தயாராகிட்டாங்க. ஏற்கனவே 19ஆம் கட்ட பொருளாதார தடைக்கு இன்னும் செயல்படுத்தின பாடு இல்லை. ஏன்னா இன்றைக்கி கூட என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஃபினான்சியல் டைம்ஸ் பத்திரிகைகளை பார்த்தேன் நான். 2018 போட்ட பொருளாதார தடையெல்லாம் கொஞ்சம் ஈரான் மீது போடும்போதெல்லாம் கொஞ்சம் பயந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க நார்மலாகவே ஃபார் டேவுக்கு 2.3 பில்லியன் பேரல் அளவுக்கு அந்த அக்டோபர் மாதம் வந்து அவுட்புட் போயிட்டே இருக்கான். எங்கே போகுது என்ன ஆகுதுன்னே தெரியலையே, ஆனால் சர்வசாதாரணமாக போயிட்டே இருக்குது. அமெரிக்கா தடுமாறிட்டு இருக்கான், என்னப்பா நம்ம பொருளாதார தடையை போட்டு ஒன்றும் பண்ண முடியல கோட்டசாமி, என்ன பண்ணுறதுனே தெரியலன்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் போடுற பொருளாதார தடையெல்லாம் நேற்று இவங்க ஹங்கேரி போயிட்டு ஓரளவுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பர்மிஷன் வாங்கிட்டு வந்துட்டு ஹங்கேரியினுடைய பிரதமர் டாக்டர் ஓர்பன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் நம்ம நாடு இந்த 21ஆம் செஞ்சுரியில் 4 கால் பாய்ச்சல் வந்து வேகமாக வளரப்போகுது. அதாவது வானம் முதல் பூமி வரை அனைத்து வித டெக்னாலஜியும் நம்ம அமெரிக்கா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கோம், எல்லாமே நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறேன்ட்டார். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த ஹங்கேரி இல்லை, இனி ஹங்கேரியை பார்க்க போகிறது வேற மாதிரி அப்புறமாலாம் சொல்லியிருக்கிறாரு ஐயா. அந்த வேற மாதிரி அப்படின்றது நம்ம எலெக்ஷன் வந்தால் தெரியும் நம்ம. சரி, அவங்களுக்கு ஓகே சொன்ன உடனே இந்த பக்கம் பெல்ஜியம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தாங்க. அமெரிக்கா, நாங்கள் வந்து அந்த லூகாயில் நிறுவனமெல்லாம் எங்களுடைய நிறுவனத்துக்கு நாங்கள் மாற்றிக்கிட்டோம், இப்போ நாங்கள் ரஷ்யா கிட்ட வாங்கிக்கலாமா? ஏன்னா ரஷ்ய நிறுவனங்கள் இங்கே இருந்தால் தானே ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் எங்களுக்கே எனதுடைமையாக்கப்பட்டுட்டோம், அரசுடைமையாக்கிறதுக்கு கூட தயாராக இருக்கும், நாங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாமா அப்படின்னு இன்றைக்கி ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்லுவாங்க, வாங்கு வாங்கு, பட் எங்ககிட்ட கொஞ்சம் பொருள் வாங்கிக்கோ, அந்த லாபத்தில் எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய பொருளை வாங்கிக்கோ. அவங்க கொஞ்சம் விவரமாக தான் இருப்பாங்க. ஏன்னா நார்மலாகவே சொன்ன மாதிரி தான், அவங்க முன்னாடி கொசு பிறந்தால் கூட அது கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதில் இருக்கிற கொழுப்பை கரைச்சி விற்கிற ஆளுங்க அவங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு பல்கேரியா பர்மிஷன் கேட்கும்போது சும்மா விடுவாங்களா? அவங்களும் விட மாட்டாங்க. இப்போ செர்பியாவும் வந்து என்ன கேட்குறாங்கன்னா அமெரிக்கா கிட்ட, ஐயா நான் வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்குறேன், நாங்கள் வந்து ரஷ்யாவுக்கு பொருளாதார கூட போட தயாராக இருக்கிறேன், எங்கள் நாட்டிலையும் லூக்காயில் நிறுவனம் நிறையா இருக்குது, கொஞ்சம் பார்த்து சோதானமாக எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க ஐயா, நீங்கள் ஒரு நாடுக்கு அங்கேரி மாதிரி எங்களுக்கும் பண்ணுவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கண்ணில் சுண்ணாம்போ ஒரு கண்ணில் பாலோ வெண்ணையோ நீங்கள் ஊற்ற மாட்டேங்கிறேன்னு தெரியுது, அதனால் எனக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க ஐயா அப்படின்றாங்க. சரி, இவங்க போட்ட பொருளாதார தடையை இப்போ ஆள் ஆளுக்கு அங்கங்கே ஒரு பக்கம் பல்லு இழிச்சிட்டு இருக்கும்போது இப்போ 20ஆம் கட்ட பொருளாதார தடையை இன்னும் அலசி ஆராய்ச்சி ரொம்ப நுணுக்கமாக பார்த்தாங்க அப்படின்னாங்கன்னா அந்த லூகாயில் நிறுவனம் வேறு ஒரு பேரில் ஐரோப்பாவுக்கு வந்துட்டு தான் இருக்குன்றது வேறு ஒரு தகவல். பட் இந்த தடவை பொருளாதார தடை 20ஆம் கட்ட பொருளாதார தடையை பெலாரஸில் இருக்கக்கூடிய லூகா சென்ஸ்கோ அவர்களுடைய சித்தி சித்தப்பா பேரன் பிள்ளைங்க, பெரியப்பா சித்தப்பா அண்ணா தம்பி, இந்த மாதிரி அவங்க சொந்தக்காரங்களை 1 விட்ட சித்தப்பா, 3 விட்ட சித்தப்பா, 5வது விட்ட ஆயா, இந்த மாதிரி அனைத்து ஆயாக்களுக்கும் பொருளாதார தடையை போட்டு தள்ள போறேன்னு இருக்காங்க. இந்த 20ஆம் கட்ட பொருளாதார தடையை பெலாரஸை ஒரு உழுக்கு உழுக்க போறேன்றாங்க. அவங்க உழுக்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் உழுக்கிற போறீங்க ஐரோப்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற ஒரு வசனத்தோட. ஏன் நான் இவ்வளோ ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, அமெரிக்கா வந்து தொடர்ந்து ஆயுதங்கள் கொடுத்து நேட்டோ நாடுகளுக்கு கொடுத்து அவங்க போப்பா அங்கே உக்ரைனுக்கு கொடுங்கப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நேட்டோ நாடுகள் என்ன பண்ணுவாங்க, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஜிடிபி எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒதுக்கிட்டு அப்புறம் அந்த ரஷ்யாவுடைய திருடின சொத்துக்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அந்த பணத்தை கொஞ்சம் நேராக அமெரிக்கா கிட்ட போயிட்டு ஐயா பணம் வந்துருச்சுங்க ஐயா, பார்த்து கொஞ்சம் பண்ணி விடுங்க ஐயா அப்படின்னு அவர் எப்போ எண்ணி பேர் ஐயா எண்ணிட்டுங்க எல்லாம் கரெக்டாக, ரைட்டு கொஞ்சம் உக்ரைனுக்கு அனுப்பிவிட்ருங்க போதும் அப்படின்னுவாங்க. நம்ம கலெக்ஷன் மோடில் இருக்கிறாங்க அவங்க. அந்த கலெக்ஷன் மோடு இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ அரசாங்க கஜானா இப்போ அவங்களால ஒப்புதல் அளிக்க முடியல. ஏன்னா அவங்க போதிய அளவுக்கு இதுக்கு முன்பு அக்டோபர் 1ஆம் தேதியே சைன் வாங்கியிருக்கணும், வாங்கலை. அதனால் எங்கள் கஜானாவே கவர்மெண்ட்டே செடவுனில் இருக்குது, இப்போதைக்கு எங்களால் ஆயுதங்கள் கொடுக்க முடியாது. அதனால் நேட்டோ நாடுகளே நீங்கள் வந்து எங்ககிட்ட கொடுத்தாலும் கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணிக்கோங்க. இந்த HMERSனுடைய லான்ச்சர்ஸ், அதுக்கான வெடிமருந்துகள், அப்புறம் AM RAM missiles, இது எல்லாமே இப்போ அமெரிக்கா வந்து கொடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை விட ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுங்களா? ரொம்ப ஒரு பதற்றமான செய்தி தான். எனக்கு படிக்கும்போதே கொஞ்சம் ஜெர்க் ஆகிடுச்சு. அப்படின்னா பாருங்கள், ரஷ்யா வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய அணு உலைகள்னால் அந்த நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மாதிரி இருப்பாங்க, அதன் மீது வந்து லைட்டாக தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது வந்து IAEA வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆமாம் ஆமாம், இது மாதிரி அந்த பெரியப்பாவை அந்த அண்ணா வந்து அந்த அக்கா கையை பிடிச்சி இழுத்ததை நான் பார்த்தேன். அந்த மாதிரி IAEA வந்து ஆமாம் ஆமாம் நான் பார்த்தேன், ரஷ்யா வந்து அங்கே தாக்கல் நடத்துனதை நான் பார்த்துட்டேன், இது வந்து ரொம்ப டேஞ்சராக தான் இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ரஷ்யாவுக்கு கொஞ்சம் பொருளாதார தடையை அது இதுவும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஐரோப்பா நாடுகளுக்கெல்லாம் ஒரு அலர்ட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் ஓரளவுக்கு தான் காப்பாற்றிட்டு இருக்க முடியும் உங்கள் நாட்டை, இதுக்கு மேலே என்னால் காப்பாற்ற முடியாது. அவங்க நேராக என்னுடைய அணு நிலைகள் மீது ஏதோ நாங்கள் மின்சாரத்தை தயாரிச்சிட்ருக்கோம், நாங்கள் என்ன தவறாக பண்ணுறோம், அணு உலைகள் மூலிமா நாங்கள் மின்சாரத்தை தயாரிச்சிட்ருக்கோம். இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அதன் மீது தாக்கல் நடத்தினா எங்கள் பாதிப்பை விட ஐரோப்பா தானே பாதிக்கப்படுது. நீங்கள் என்ன பண்ணணும்? உடனே ரஷ்யாவுக்கு தடையை போட்டு முடக்கணுமா இல்லையா? இன்னும் அதிகமான ஆயுதங்கள் எனக்கு கொடுக்கணுமா இல்லையா? வான்தடுப்பு சாதனங்கள் இன்னும் எங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இன்னும் ஏன் நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? கொடுக்குறீங்களா இல்லையா? அப்போ இல்லை நான் பாட்டு போனால் போச்சு, நான் போய் படுத்து தூங்கிடுவேன் நான், அப்புறம் உங்கள் நிலமை ரொம்ப மோசமாயிடும், உங்களை காப்பாற்றணுன்னா சீக்கிரம் ஏதோ ஒன்று நடவடிக்கை எடுங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறார். இந்த தடவைலாம் ஜெலன்ஸ்கி பழைய மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் ஆள் விவரமாகறாரு. ஐரோப்பாவை காப்பாற்றணும், எத்தனை நாளைக்கு தான் நான் ரட்சகராக இருந்து காப்பாற்ற முடியும்? அதாவது சுடுற குண்டெல்லாம் அப்படியே கையை காட்டி மார்பிள் எத்தனை நாள் தான் வாங்க முடியும்? நான் பாட்டு ஒதுக்கிட்டுனா முடிஞ்சது உங்கள் கதை, சீக்கிரம் கொடுக்குற வழியை பாருங்க அப்படின்றாங்க. இருந்தாலும் பாருங்கள், ஐரோப்பா நாடுகள் குறிப்பாக நார்வே இருக்காங்கல்ல, நார்வே பாருங்கள், இதுக்கு முன்பெல்லாம் கொஞ்சம் வர லாபத்தில் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் கொடுத்தாங்க. ஆனால் என்ன திடீர்னு பாருங்கள், இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் இல்லைப்பா இனிமேட்டு வந்து உக்ரைன் ஃப்ரீயெல்லாம் கொடுக்காத, லோனாக கொடுத்துருன்ட்டாங்க. ஆனால் இவங்க ஐரோப்பாவை என்ன பண்ணுறாங்க, ரஷ்யானுடைய அந்த திருடிய சொத்துக்கள் எல்லாமே லோனாக கொடுக்குறேன்றாங்க. இப்போ கொடுக்குற நாடுகள் எல்லாமே விவரமாக என்ன பண்ணுறாங்கன்னா உக்ரைனுக்கு லோனாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் உக்ரைன் வந்து வாங்க தயாராக இருந்தால் கூட அவங்களால ரீபேமெண்ட் பண்ண முடியுமானா ரீபேமெண்ட் பண்ண முடியாது. அந்த ஜெலன்ஸ்கியோட பேரனுக்கு பேனை வந்தால் தான் முடியும் இவர் வாங்குற காசு. அப்போ இது 2050 இல்லை, அது 3050 போனால் கூட முடியாது. அந்த அளவுக்கு இவர் கடன் வந்து கொடுத்தா போதும்னு வாங்குறாரு. இப்போ ஒரு சட்டன் ரேஞ்சுக்கு இதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா ஃப்ரீயாக கொடுத்தா தான் அவர் வாங்க முடியும். ஆனால் இந்த நாடுகள்லாம் வந்து நான் உங்களுக்கு லோனாக கொடுக்குறேன்றாங்க. ஏன்னா லோனாக ஏன் கொடுக்குறாரு அப்படின்னாங்கன்னா அது நம்ம வழக்கமாக தெரிஞ்சுக்கிட்டு தான். ஏன்னா ஒரு தலைவர்களோட கொள்கை வந்து ஒரு நாட்டில் இருக்கும்போது இப்போ அது பிரச்சனை இல்லைங்க. நாளைக்கு ஜெலன்ஸ்கியை தவிர வேறு ஒருத்தர் வந்து நாளைக்கு ஏதாவது எஸ் புஸ்கா பண்ணாங்கன்னா இங்கே பாருப்பா, நான் உங்கள் நாட்டுக்கெல்லாம் லோனாக தான் கொடுத்தேன், அது எனக்கு திருப்பி கொடுப்பான்பாங்க. ஜெலன்ஸ்கி இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி கொடு வேணாம் அப்படியே வச்சுக்கோங்கப்பான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாளைக்கு வந்து ஒரு அரட்டல் உருட்டல் மிரட்டல் எதற்காக தான் இப்போ எல்லா நாடுகளும் உஷாராகிறாங்க. இல்லைப்பா நம்ம எதுக்கு வம்பு, யார் பார்த்தாங்க, திடீர்னு எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று ஆகிடும், அதனால் நம்ம லோனாகவே கொடுத்துடலாமே அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இப்போ நெக்ஸ்ட் இயர் பட்ஜெட்டுக்கு பெரிய அளவுக்கு ஃபண்டு பத்தலைங்க. அவங்க போயிட்டு இப்போ யூகே கிட்ட கேட்குறாங்க. யூகே வந்து கவலைப்படாத போங்க, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து கஷ்டப்பட்டாலுமே நான் உங்களுக்கு உதவி பண்ண தயாராகிறேன், போங்க சந்தோஷமாக போங்கன்னு வந்து யூகே இப்போ சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. யூகேவுக்கு இருக்கிற மனசு வந்து மற்ற நாடுகளுக்கு இல்லை, அந்தளவுக்கு கொஞ்சம் விவரமாக இருக்கிறாங்க. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஜெர்மனி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. இந்த தடவைலாம் போரிஸ் பிஸ்டோரியஸ் அவர்லாம் என்ன சொல்லிட்டாருன்னா, டிஃபென்ஸுடைய மினிஸ்டர் வந்து நாங்களாம் வாருக்கு தயாராகன்ட்டாங்க. இப்போ வேணா இப்போ சும்மா ஒரு இப்படி அப்படி பண்ணனாயே போதும், எங்கள் வீரர்கள் வந்து தயாராகி இப்போ அமெரிக்கா ரஷ்யாவை சுடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. நல்ல வேளை என் சத்தமே கொஞ்சம் அதிகமாக கேட்டால் அதுக்கே போனாலும் போயிடுவாங்க ஜெர்மனி வீரர்கள். அந்தளவுக்கு கொஞ்சம் தயாராக இருக்காங்க. நாங்கள் தான் கொஞ்சம் தடுத்து வச்சுருக்கோம். இப்போ எங்கள் ப்ரொடக்ஷன் யூனிட்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் என்றைக்குனாலும் ரஷ்யா தான் எங்களுக்கு அடிக்க போகிறோம், அதனால் நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. என்னமோ தெரியலப்பா, ரொம்ப கனவு உலகத்தில் வாழ்கிறாங்களா இல்லை நிஜமாவே இவங்களாம் சண்டைக்கு தான் போகிறாங்களா ஒன்றும் புரியல. அங்கே போலந்து ஏற்கனவே மல்லாந்து படுத்துட்டு பான்ற கனவு ஒன்றும் தாங்க முடியல. இது ரஷ்யா இவங்களை பிடிச்சிட்டு கிராஸ் ஆகிட்டு போகிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஜெர்மனியும் சரி, இந்த பூ உலகில் ஒரு உண்மையை வந்து உடச்சி எறிஞ்சிட்டார் ஸ்டோல்டன்பர்க், நேட்டோனுடைய முன்னாள் தலைவர். இன்றைக்கி ஜெலன்ஸ்கியை பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு உண்மையை சொல்லட்டுமானார். ஜெலன்ஸ்கி இல்லை வேண்டாம், இது இப்போ வேண்டாம் அப்படின்னாரு. இல்லை இல்லை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இப்போ தெரியாமல் அவங்க எப்போ தெரியறது இல்லையா, புது வருஷம் வேறு வருது, அதுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டா நல்லது இல்லையா அப்படின்னு ரகசியத்தை உடைக்கிறார். நம்மானே உடைச்சிட்டார். அதனால் அந்த ரகசியத்தை நானும் உங்ககிட்ட உடைக்கிறேன். நான் கொஞ்சம் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க, யாரும் பக்கத்தில் கேட்டாலும் சொல்லாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரஷ்யா வந்து அடியன்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. 2022 ஃபுல்லாக அடித்த உடனே ஜெலன்ஸ்கி வந்து அவசர அவசரமாக நேட்டோ நாடுகளுக்கு கேட்குறாரு ஃபோன் பண்ணி, ஐயா ஸ்டோல்டன்பர்க் அவர்களே, ஏன்னா இவர் தான் அப்போதைக்கு தலைவராக இருந்தார், நான் உங்ககிட்ட சேர்றன்றனால இந்த அடி அடின்னு அடிக்கிறாங்க, நீங்கள் தான் ரொம்ப வீரமான ஆளாச்சு, ஒன்றும் இல்லை, உக்ரைன் மீது பறப்பதற்கு மட்டும் தடை விதிங்க போதும், அதே மீறி வந்தால் நாங்கள் சுட்டு வீழ்த்திடுவோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு, ஒரு சின்னதாக அறிவிப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டார். பட் நான் வந்து பைடனுக்கு ஃபோன் பண்ணேன். அவர் பைடன் என்ன பண்ணிட்டார், இல்லை இல்லை வேண்டாம், அது வந்து மூன்றாம் உலகத்தமாக மாறிடும், அதனால் நம்ம அதுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாது, மூன்றாம் உலகத்தமாக போச்சுன்னா வேறு மாதிரி ஆகிடும், வேணா நம்ம எவ்வளோ இல்லை எல்லை பகுதிக்கு இந்த பக்கம் இருந்து என்ன உதவினாலும் நம்ம செய்யலாம், தயாராக இருங்க. நான் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஸ்டோல்டன்பர்க் அவர்களுக்கு மனசு இல்லை இந்த இடத்துல, ஏன்னா நம்ம அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைச்சாராம். அப்புறம் தான் கூப்பிட்டு அமெரிக்கா வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணாங்களாம், ஏன்ப்பா அப்படி புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்க, என்னப்பா நினச்சிட்டு இருக்க, இதுனா உக்ரைனோட போகுது, நம்ம ஏதாவது அனௌன்ஸ் பண்ணி இப்போ ரஷ்யா வந்து அடித்து மூன்றாம் உலகம் போனால் பாதி மக்கள் தான் உலகத்தில் குறைஞ்சி போயிடும், அதுக்கு ஏன்ப்பா இப்போலாம் இப்படி ஏன் இப்போ சண்டைக்காக அலையிறீங்க அப்படின்ற மாதிரி திட்டி விட்டாராம். யார்? பைடன். அதனால் இதை நான் இப்போ வந்து உலகத்துக்கு சொல்ல வேண்டிய நேரமாக இருக்குது. நேட்டோ நாடுகள் வந்து பலம் வேணும்னு நினச்சாங்க, நாங்கள் பலம் வேணும்லாம் இல்லை, மூன்றாம் உலக யுத்தத்தை தடுத்துட்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. ஐயா இந்த கதையை கேட்டு நம்மளுக்கு நீங்கள் நீங்கள் பக்கத்து வீட்டு ஆயா கிட்ட சொன்னாலும் சரி, இல்லை சொல்லாமல் விட்டாலும் சரி, நானாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதுதாங்க ஐயா அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஏனோ தெரியவில்லை, இந்த ஐரோப்பா உக்ரைனோட செய்திகள் சொன்னால் மட்டும் நம்மளுக்கு சற்று எழுச்சி வந்து விடுகிறது. அதனால் சற்று உற்சாகம் அடைந்து விடுகிறேன். இப்போ நம்ம நேரம் எங்கே போகிறோம்னா துருக்கின்ற பாருங்க, அமெரிக்கா சவுதி அரேபியா. ஆக்சுவலாக அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் போட்ட அக்ரிமெண்ட் வந்து எல்லாரும் சைன் பண்ணியிருக்கணும். சவுதி ஒரே ஒரு சிங்கிள் ஒயிட் பேப்பரில் கூட சைன் பண்ண மாட்டேன்றானாம். யாராவது அவர்கிட்ட போயிட்டு சவுதி பின் சல்மான் அவர்கள் இருக்கிறார்ல, அவர்கிட்ட போயிட்டு ஐயா ஒரு ஆட்டோகிராஃப் போடுனா கூட நோனோ இந்த நேரத்தில் சைன் பண்ண மாட்டேன்றாராம். ஏன் சைனே பண்ணாமல் அப்படிங்கிறாருன்னா, அப்புறம் இதை ஒரு ஃபோட்டோ வந்து யாராவது ஒருத்தர் ஜூம் பண்ணி ட்ரம்ப் ஐயா கிட்ட காட்டி அவர் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ண ஒத்துக்கிட்டான்னு போய் நியூஸ் கூட போட்டுருவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அமெரிக்கா வந்து ஒரு பகீர் தகவல், இவங்க இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏதோ ஒன்று வாழ்த்துக்கள், பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டாங்க. பிபிசி செய்தி வந்து 100% ஃபேக் நியூஸே தானா எப்பவுமே. அவங்கக்கிட்ட உண்மைன்னா என்னன்னு கேட்பாங்களாம், உண்மைன்னா என்ன அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த மாதிரி ஆளுங்களாம் அவங்க இப்போ தான் வெள்ளை மலை கண்டுபிடிச்சி வந்து சொல்கிறாங்க. ஐயா இவங்க ரொம்ப நாளாக எங்கள் நாட்டில் வந்து சீனை போட்டுக்கிறாங்க ஐயா, பிபிசி பல உண்மைகளை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிபிசி செய்தியை பார்த்து இங்கே நிறைய பேர் வந்து ரொம்ப ஆனந்தம் அடைகிறாங்க. ஐயா பாரு பிபிசியே சொல்லிட்டாங்க, இங்கே என்ன பண்ணுறாங்க ஆளுங்க நிறைய கேள்வி கேட்குறாங்க ஐயா. ஆனால் இப்போ அமெரிக்கா ஓடி வந்து இன்றைக்கி இந்த பூ உலகில் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், பிபிசி வந்து full and full fake news, நிறைய ஃபேக்காக எடிட்டட் வீடியோலாம் போட்டு ஏகப்பட்ட வேலைகளை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி போலி செய்தி நம்மளை வந்து சொல்லிடுவாங்கன்றதுனால அவர் யார் சவுதி அரேபியா பின் சல்மான் அவர்கள் வந்து நகை நகைன்ற மாதிரி சொன்னோடனே என்னதாம்மா உங்கள் கோரிக்கைன்னு அமெரிக்கா கேட்க, எனக்கு தெரியாது, பாலஸ்தீனத்துக்கு அமைதி ஒரு ரூட் ஒன்று ஏற்படுத்திடுங்க, அந்த 20 அக்ரிமெண்ட்டை வந்து சரி பண்ணிவிடுங்க, அப்படி இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும், குறிப்பாக எனக்கு காசா மக்களுக்கு ஒரு நிம்மதி அளிக்க வேண்டும், அப்பொழுதுதான் நீங்களும் நானும் வர்த்தகம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். இல்லை நாங்கள் வந்து ஆபிரகாம் அக்காடை உருவாக்குவதற்கு நாங்கள் வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணுமா, இல்லை நாங்கள் வந்து இணையணுமா, இல்லை நாங்கள் மறுபடியும் இஸ்ரேல்கிட்ட சிரித்து பேசி கை குலுக்கி அவங்க எங்கள் வீட்டுக்கு வரதும் நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதும் விருந்துகள் சாப்பிட்றதும் எல்லாமே பழையபடி நடக்கணும் அப்படின்னா எனக்கு தெரியாது, எனக்கு காசாவையும் அங்கே பழையபடி ஏற்பாடு பண்ணி விட்ருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. இப்போ அமெரிக்கா என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல. ட்ரம்ப் ஐயா வந்து இப்போ கண்ணை கசக்கிட்டு இருப்பார். இப்போ சண்டேனாலும் கொஞ்சம் பிஸியாக இருப்பார். நாளைக்கு தான் ட்வீட்டில் ஏகப்பட்ட விஷயத்தை போட்டு விட்டு வர. அப்போ கூட இன்றைக்கி சண்டே அதுவும் ஒன்று போட்டார். அந்த குண்டு என்னன்னு நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். அதை விட இங்கே அணுகுண்டு பாய்ஸ் வந்து ரொம்ப ஐயா என்னை பற்றி பேசலாம் டென்ஷன் ஆயிரம்ன்றாங்க. அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸுக்கும் பேச்சுவார்த்தை ஒன்றும் செட் ஆகலை. ஃபுல்லாக பொறுப்பேற்றுக்கிறதுல ரெண்டு தரப்புலையும் வந்து முட்டி மோதிக்கிறாங்க. செல்ஃபி பாய்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் நாட்டுக்குள்ளே ISIS தாக்கல் நடந்தால் நீ பொறுப்பேற்றுக்கிறியான்றாங்க. யாருக்கிட்ட என்ன கேட்குற, யாருக்கிட்ட என்ன கேட்குற அப்படின்றாங்க இவங்க. சரி அப்புறம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், அந்த தெகரிக்கிய தாலிபான்கள் இருக்காங்கல்ல, அவங்க எங்கள் நாடு மீது தாக்கல் நடத்தா நீ பொறுப்பேற்றுக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க யாருக்கிட்ட என்ன கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனைனால இப்போ அங்கே துருக்கியிலேருந்து முக்கியமான ஆளுங்க நேராக அங்கே நேராக வராங்க. ஆப்கானிஸ்தானுக்கிட்டையும் பாகிஸ்தானுக்கிட்டையும், ஏய் நம்ம பசங்க இது மாதிரி அடிச்சுக்கலாமா பேசிக்கலாமா, என்ன நம்மளுக்குள்ளே என்ன சண்டை அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப தீவிரமாக அங்கே வந்து முடிவு செஞ்சிட்ருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. இப்போ இதை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அப்பப்போ இது மாதிரி தொந்தரவு வரதான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து எல்லை பகுதியில் இருக்கிறனால இந்த மாதிரி முயல்கள் வந்து வரதான் செய்யும். சரி, ஓகே. நம்ம மிக முக்கியமான தகவல் என்ன, பாகிஸ்தான் ஆர்மி வந்து இன்றைக்கி கொஞ்சம் பிக் ட்ரபுள் இருக்காங்க. மொத்தம் ஒரு 3 அமைப்பு. ஒன்று வந்து தெஹரிக்கே லெபாக், இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி. இந்த அரசியல் கட்சி சமீப காலமாக ஒரு சில பிரச்சனை வந்தது. அப்புறம் அரசியல் கட்சிக்கு தடை விதிக்கலாமான்னு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு 5 பேர் இப்படி துப்பாக்கி நெஞ்சில் மாட்டிக்கிட்டு அப்படியே தலையில் இது மாதிரி ஒரு குல்லாவை போட்டுக்கிட்டு அப்படியே மூஞ்சி தெரியாமல் வந்து நின்றுட்டு முகத்தெல்லாம் மூடிக்கிட்டு பாகிஸ்தானை ஒரு மிரட்டை மிரட்டாங்க. பாகிஸ்தான், இனி நீங்கள் உங்கள் வீரர்கள் நீங்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. எப்போ நீங்கள் எங்களை சீண்டிட்டீங்களோ இனி நாங்கள் ரிவெஞ்ச் எடுக்க போகிறோம். போர்னா என்னன்னு தெரியாத அப்பாவி மக்கள் இந்த மாதிரி வந்து நிற்கும் போது இந்த மாதிரி நீங்கள் தாக்கல் நடத்தியிருக்கலாமா, இனி உங்கள் கதை முடிய போகுதுன்னு ஒரு பகிரங்க மிரட்டல் கொடுக்குறாங்க. இது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்னென்னா இட்டாட் அல் முஜாஹிதீன் பாகிஸ்தான், IMPன்னு ஒரு குரூப்பு, அதாவது வசிரிஸ்தான் பகுதியில். நீங்களே அந்த வீடியோ பதிவு பாருங்கள். இது இல்லை பக்கத்தில் நான் இதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன் ஒன்று போடுறேன். அந்த வீடியோ பதிவில் என்ன போட்டிருக்குன்னா, பாகிஸ்தானுடைய வெஹிக்கிள் வந்து இராணுவ வெஹிக்கிளை வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. சுட்டு வீழ்த்தினதில் 4 பேர் இறந்து போனாங்களா என்னன்னு தெரியல. அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இது சம்பவம் நம்பர் 2. சம்பவம் நம்பர் 3, கைபர் பக்துல்லா பகுதியில். கைபர் பக்துல்லா பகுதியில் இந்த டிடிபின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து முழுமையாக தனது கட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்தடுத்து அங்கே இராணுவ வீரர்கள் மீது தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அதனால் பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் இப்போது நிலைமையில் அவங்களால அவ்வளோ சீக்கிரம் அமைதி கொண்டு வந்துட முடியுமா என்றால், இப்போல்லாம் வந்து ஊருக்கு 4 தீவிரவாத குரூப் வந்து வச்சுருக்காங்க, அவங்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்னு. அதனால் என்ன நடக்க போதோ தெரியல, பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரம்ப் அவர்களை பற்றி பேசிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸரத்தில் கொஞ்சம் வெடிச்சு எறிஞ்சிருக்கிறார். இந்த அதாவது நூற்றுக்கணக்கான பில்லியன் கணக்கான டாலர், ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான டாலர் எல்லாமே இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குல்ல, அவங்க எல்லாமே பேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரொவைடட் அப்படின்னு இருக்காங்க. அதாவது இந்த ஒபாமா கேர்ன்ற கொள்கையில் நிறைய ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேக்காக கிளைம் பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ஊசி போட்டேன், இந்த இடத்துல ஊசி போட்டேன், அவங்களுக்கு இப்படிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், அப்படிலாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்ட்டு 10 ரூபா ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா 1000 ரூபாய் அரசாங்கத்துக்கிட்ட கிளைம் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஒபாமா காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் கேர் தூக்கி போட்டுன்ட்டார், முடிஞ்சிருச்சுன்ட்டார். நாங்கள் என்ன பண்ணுறோம், நேரடியாக மக்கள்கிட்டே கொடுத்துட்றோம், மக்களை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி வேலைலாம் எங்ககிட்ட வச்சுக்கூடாது, insurance company full and full fake அப்படின்ட்டார். என்னப்பா இந்த ஆள் திடீர்னு இப்படி டென்ஷன் ஆகிட்டாரு அப்படின்னா, அங்கே ஃப்ரான்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அரசாங்கத்துக்கு சொல்கிறாங்க, எப்பா அந்த வயசான ஆளுங்களாம் அமெரிக்காவிலேருந்து இங்கே வரவங்களுக்கெல்லாம் நம்ம எதுக்குப்பா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டு, இது மாதிரி நிறைய நம்ம சோசியல் பெனிஃபிட் நம்ம ஏன் கொடுக்கணும், அதை நிறுத்துங்கன்றாங்க. அவங்களுக்கு என்ன குறைச்சல், அமெரிக்காக்காரங்களுக்கு என்ன குறைச்சல், நல்லா வசதியாக தானே இருக்கிறாங்க, நம்ம ஏன் டேக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு அவங்களுக்கு கொடுக்கணும் ஃப்ரான்ஸுக்காரங்க எப்படி சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா ட்ரம்ப் அவர்கள் அப்படி சொல்கிறாரு. அதனால் அது கொஞ்சம் பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு அங்கே. இந்த சந்தில் வந்து கொலம்பியானுடைய கொஸ்டோவா அவர் என்ன பண்ணுறாரு, இந்த லாட்டின் அமெரிக்கா நாடுகளில் குறிப்பாக பை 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 சொல்லிட்டாங்க அவங்க. குறிப்பாக மெக்சிகோ இருக்கு இல்லையா, மெக்சிகோவுக்குள்ளார வீரர்கள் நுழைந்தார்கள் என்றால், அமெரிக்காவுடைய வீரர்கள் நுழைந்தார்கள் என்றால் கடுமையான விளைவுகள் ஏற்படும், எங்கள் இராணுவத்தை அனுப்ப நேரிடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அப்புறம் நாங்கள் வந்து திடீர் திடீர்னு வந்து நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது பார்த்தோன்னா எகிப்து. எகிப்து வந்து இப்போ தான் புதுசாக டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. 16 million cubic feet gas per day வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மாதிரி கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும் யாருக்கும் அமெரிக்காவுக்கு. 16 million cubic feet gas per day அப்படின்னா இனி எகிப்தோட எதிர்காலம் என்னவா இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணுங்க. அவ்வளோதான். நார்மலாகவே ஒரு வீட்டில் தங்கம் அதிகமாக இருக்குன்னாவே எப்போ திருட வந்துடுவானோன்ற ஒரு பதற்றம் இருக்குல்ல, அந்த மாதிரி இனி எகிப்தோட எதிர்காலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படி தான் பாகிஸ்தான் அடிக்கடி சொல்லி இன்றைக்கி பாகிஸ்தான் இந்த அளவு கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, எங்கள் எல்லை பகுதியில் அது இருக்கிறது, எங்கள் எல்லை பகுதியில் இது இருக்கிறது, எங்கள் எல்லையில் வளம் இருக்கிறது அப்படின்னாங்கல்ல, அதுக்கான பிரதிபலனை அனுபவிப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போக போக நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. அதெல்லாம் என்ன காரணம் ஏன்றதை நான் புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஆனால் இனிமே எகிப்து வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு நினச்சி பாருங்களேன், இந்த இஸ்லாமிக் நாடுகள் வந்து ஏன் இவங்க இந்த அளவுக்கு ஒரு ஒன்று கூட முடியாமல் இவ்வளோ பிரிவுகள், இவ்வளோ பிரச்சனைகள், எந்த நாடுமே அவ்வளோ சீக்கிரம் அப்படி இருக்காங்க அப்படின்னாங்கன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் எண்ணெய் வளம் தான், அதுதான் காரணம் அப்படின்றத சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் இதுக்கப்புறம் 150 வயசு வரைக்கும் அப்படியே ரொம்ப இளமையாகவே இருக்கலாமா. சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரக் நிறுவனம் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்களாம். எப்படின்னா, இந்த திராட்சைனுடைய விதை இருக்குல்ல, அந்த விதையை அப்படியே நல்லா நசுக்கி புழிஞ்சி அதிலேருந்து அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து ஒரு மாத்திரையாக செஞ்சு அந்த மாத்திரையில் பல வேதிப்பொருட்களை போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி அதை மாத்திரையாக உருவாக்கி அந்த மாத்திரை எடுத்து அப்படியே நம்ம கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே நம்ம முழுங்கணும் அப்படின்னா அப்படியே கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா நம்ம 150 வயசு வரைக்கும் வாழலாம் அப்படின்றாங்க. இதை நீங்கள் நம்பி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. இருந்தாலும் இதெல்லாம் எப்படிங்க ட்ரையல் எடுப்பாங்க? ட்ரையல் எடுத்தாங்கன்னா அடுத்து நம்ம 150 வருஷத்துக்கு கழிச்சு தான் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணும். இருந்தாலும் இப்போ 70 வயசு 80 வயசு வந்துட்டாவே இந்த போதும் சாமி, இந்த பூ உலகில் இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுன்ற அளவுக்கு நிலமை இருக்குது. அது நம்ம என்னதான் இளமையை நம்ம உணர்னாலும் உடலில் கூட உழைப்பு பல்லெல்லாம் என்ன ஆகும், அது விழ ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியல. பட் வாழ விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் 150 வருஷம் வாழணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், கூடிய விரைவில் வருதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை நான் அப்படி சொல்லிட்டு ஒரு செய்தியை முடிச்சுக்கலான் இருக்கேன். குறிப்பாக ஜப்பானுடைய பிரசிடென்ட் டகாஷி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் தைவான் எங்கள் பொறுப்பு, தைவானை தொட்டாங்கன்னா அது எங்களை தொட்ட மாதிரி, தைவானை திட்டினாங்கன்னா அது எங்களை திட்டின மாதிரி, தைவானை அடித்தா எங்களை அடித்த மாதிரி, நீ நாங்கள் நேராக களத்தில் இறங்க போகிறோம், முடிச்சிடுவோம். தைவான் மீது கால் வச்சாங்கன்னா உடைச்சிடுவோன்ட்டாங்க. இப்போ இத்தனை நாள் அமெரிக்கா தான் பயங்கரமாக கொடுத்தாங்க தைவானுக்கு ஒரு சப்போர்ட்டு. இப்போல்லாம் தக்காச்சி அவர்கள் வந்துட்டாங்க, சும்மா டக்குன்னு வந்துட்டாங்க, முடிச்சிடுவோம், ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது, அடிச்சிடுவோன்றாங்க. சரி ரைட்டு, இந்த மிரட்டலோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மீதி நாளைக்கு திங்கக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.